Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் விஜய் சாரை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்க போகிறோம். அது ஒன்றும் இல்லைங்க, விஜய் சார் இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க. அவ்வளோ பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுனா ஸ்டார்டத்தில் இருக்கும்போது இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னா, ஒரு சில விஷயத்தை எப்படி அக்செப்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஒரு சில விஷயத்தை ரிஜெக்ட்டும் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, சங்கர் சார் வந்து விஜய் சார் கூட வந்து ஃபஸ்ட்டு பண்ண படம் தான் நண்பன். அதுக்கப்புறம் படம் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் விஜய் அவார்ட்ஸில் விஜய் சாரை கேட்டிருக்காங்க, சார் நான் உங்கள் ஸ்டைலில் ஒரு படம் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு சங்கர் சார் வந்து சிரிப்பார். ஆனால் இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சங்கர் சார் கதையை வந்து விஜய் வந்து ரிஜெக்ட் பண்ணி நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆமாங்க, அது என்னன்னா, ஃபஸ்ட்டு முதல்வன் 2 கதையை ரெடி பண்ணி விஜய் சார்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த கதையை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த கேம் சேஞ்சர் அந்த படம் ஃபஸ்ட்டு யாருக்கு வந்துச்சுன்னா விஜய் சாருக்கு தான் வந்துச்சு. ஆனால் விஜய் சார் பார்த்தீங்கன்னா மூஞ்சிக்கு நேராக என்னால் பண்ண முடியாது சார் சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன மெயின் ரீசன்னா இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சங்கர் சாருடைய பலமே பார்த்தீங்கன்னா அந்த எழுத்தாளர் ஜெயமோகன், சுஜாதா, முக்கியமாக சுஜாதாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கூட இல்லை. அதனால் விஜய் சார் என்ன பண்ணிட்டாருன்னா, சங்கர் சாரோட மிகப்பெரிய பலமே சுஜாதா தான். அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர் அட்லி, அதுக்கப்புறம் கப்பல் படம் எடுத்த டேரக்டர், அவங்க எல்லாருமே இப்போ மெயின் டேரக்டர் ஆகிட்டாங்கங்க. அதனால விஜய் சார் நினச்சிட்டாரு, இவங்க கூட சங்கர் சார் கூட இப்போ இல்லை, ஸோ சங்கர் சார்னால நல்ல ஒரு கதையை எடுத்து ஸ்க்ரீன் பிளே அமைச்சு ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்குற மாதிரி பழைய சங்கரை எடுக்க முடியாதுன்னு இவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலே அந்த படத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாருங்க ஓப்பனாகவே. நல்லா யோசிச்சு பார்த்தா ஒரு ஸ்டேஜில் வாய்ப்பு கேட்டவரே இன்னைக்கு அந்த வாய்ப்பு எனக்கு வேணான்னு சொல்லியிருக்காருன்னா, இது வந்து அவருடைய என்ன காட்டுதுன்னா ஸ்டார்டர் தான் காட்டுது. என்னோட ரசிகர்களுக்கு வந்து நல்ல படத்தை தான் கொடுப்பேன் அப்படின்ட்டு. இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட்டை சொல்லுங்கள். இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
Was my story.